இன்னைக்கு கார்த்தால ரங்கநாதர் 6 மணிக்கு புறப்பட்டு வீடு வீடாக எல்லா வீட்லேயும் எங்கெல்லாம் வந்து உபயதாரர்ஸ் இருந்தாலோ அவாத்துக்கெல்லாம் போய் எல்லாரையும் பார்த்துட்டு ஒரு வழியாக காவேரி போய் 11 மணி வாக்கில் சேர்ந்தார். அங்கே வந்து காவேரி தாய்க்கு சீர் சாயங்காலம் 5 மணிக்கு கொடுத்துட்டு ராத்திரி புறப்பாடு 8 மணிக்கு கிளம்பி கோவிலுக்கு போயிட்டார். இன்றைக்கி வந்து ரங்கநாதர் கொஞ்சம் ரூட்டை மாற்றி கோழிகாலன் சத்திரம் வழியாக போய் கோவிலுக்கு சென்றடைந்தார். அதனால் இந்த ஸ்ரீரங்கம் பூரா ஒரே கூட்டம், ஒரே அம்மா மண்டபம் ரோடு பூரா கோலாகலம், மனுஷாலாம் சாமான் வாங்குறதும் போகிறதும் வர்றதும், காஃபி கடையிலெல்லாம் ஏகப்பட்ட சேல்ஸு. குழந்தைகளுக்கு இந்த வருஷத்தை அட்ராக்ஷன் இல்யூமினேட்டட் ஹெட் கியர். இந்த கொண்டாட்டமும் கோலாகலமும் வருஷா வருஷம் ஆடி 18ஆம் தேதி நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். நீங்களும் அடுத்த வருஷமும் வாங்கோ, வந்து பாருங்கோ. இது வந்து வருஷா வருஷம் ரங்கநாதர் காவேரி தாய் கொடுக்குற சீர்வரிசையோட கொண்டாட்டம். எல்லாரும் ஸ்ரீரங்கம் பூரா ஒரே கோலாகலம், ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். இந்த மாதிரி வருஷா வருஷம் வந்து எல்லாரும் இது பண்ணுவா. It happens to be my என்னோட பையனோட பிறந்த நாளும் ஆடி 18 ஆகஸ்ட் 3ஆம் தேதி தான். ஸோ எனக்கும் ஒரே எக்ஸைட்மெண்ட். ஸோ நம்ம பெருமாளை போய் சாயங்காலம் புறப்பாடை சேவிச்சுட்டு இந்த சின்னதாக ஒரு வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு போடுறேன். பெருமாளுடைய அருள் உங்களுக்கும் கிட்டட்டும் அப்படின்னு ஸ்ரீ ரங்கநாதரை.